வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு கடுமையான வசிய மருந்துகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து எவ்வாறு எளிமையாக நாம் அதை முறித்து கொண்டு வெளியேறுவது, அதாவது அந்த பாதிப்புகளிலிருந்து முற்றிலும் நாம் எவ்வாறு விலகுவது என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது மிக எளிமையான முறை. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் எனில் உங்களுக்கு கணவன் மனைவிக்கு வைத்ததோ அல்லது மனைவி கணவனுக்கு வைத்ததோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ அல்லது பிறரால் நமக்கு வசிய மருந்து வைக்கப்பட்டு அதனால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தால், அல்லது நீங்கள் எங்காவது சென்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு வசிய மருந்து பாதிப்பு இருக்கிறது என்று உங்களுக்கு கூறியிருந்தால், அவைகளை நீங்களே எளிமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான முறைதான் இந்த முறை. ஆக இதற்கு தேவையானவற்றை இப்பொழுது பார்ப்போம். அதாவது சிறு சிறு படை என்று சொல்லக்கூடிய அந்த சிறு சிறுபடையினுடைய வேர், அதற்கடுத்து நாவல் மரம் என்று சொல்லக்கூடிய நாவப்பழத்தினுடைய அந்த வேர், அதற்கடுத்தது பொற்சீந்தில், அதாவது சீந்தில் என்று கூறக்கூடிய இந்த மூன்றினுடைய வேர்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது சிறு சிறுவனுடைய வேரும் நாவல் பழ மரத்தினுடைய வேரையும் பொற்சீந்தலினுடைய வேரையும். இந்த நாவல் பழமும் இந்த பொற்சீந்தலும் மிக அற்புதமான ஒரு மூலிகை. ஏனெனில் இது நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய சுகர் நோய்க்கு மிக அற்புதமான பலனை தரக்கூடியதாகவும் இது இருக்கிறது. ஆக இந்த மூன்று வேர்களையும் எடுத்து அதனை கழுதையினுடைய சிறுநீரில் அதை அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை அரைத்து ஒரு சிறு பயிரளவு அல்லது பட்டாணி சைஸ் அந்த அளவிற்கு நீங்கள் அதை குளிகையாக உருட்டி எடுத்து ஒரு நிழல் பட காய வைத்து நன்றாக எடுத்து வைத்து கொண்டு, அதாவது நாம் உண்ணக்கூடிய உணவில் சேர்த்து கொள்ளலாம். அதாவது அது சைவ உணவாக இருந்தாலும் சரி, அசைவ உணவாக இருந்தாலும் சரி. ஆக அதில் நாம் ஒரு நாளைக்கு 1 வீதமோ அல்லது 2 வீதமோ ஒரு 3 முறை சேர்த்தால் போதுமானது. அதாவது ஒரு நாள் விட்டோ அல்லது ஒரு 2-3 நாட்கள் விட்டோ இதை சேர்த்து கொள்ளும் பொழுது நமக்கு அந்த வசிய மருந்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள், அதாவது உடலுடைய மெலிவு, அதாவது உடனே உடல் மெலிந்து விடுவது அல்லது வயிறு உப்பிசமாவது, வாந்தி, மயக்கம், பித்தம் என்று சொல்லக்கூடிய மயக்கம் அடிக்கடி ஏற்படுவது போன்ற பல்வேறு பாதிப்புகள் இதனால் ஏற்படும். ஆக இந்த பாதிப்புகளிலிருந்து நாம் முற்றிலும் விலகுவதற்கு ஒரு அற்புதமான முறைதான் இந்த முறை. ஆகவே நீங்கள் இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.